அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் இன்றைக்கி தால்ச்சா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் வெட்டி போட்டு வச்சுக்கணும். அதுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி இலை, பச்சை மிளகா, பருப்பை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கணும். இந்த பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், ஜீரகத்தூள், உப்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயிலு, அப்புறம் தயிர், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். புதினா, லெமனு இதெல்லாமே நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ செய்யறதுக்கு வந்து மசாலா தனியாக எடுத்துப்போம். மசாலா எடுத்துப்போம். ஜீரகத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் மூணு ஸ்பூனு, ஒன்று ரெண்டு மூணு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா கொஞ்சம், தயிர் மூணு ஸ்பூனு மூணு ஸ்பூன், அப்புறம் லெமன் ஜூஸு பாதி லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கோம். அதோட கழுவி ஊற்றிடுவோம். எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சிக்குவோம். இந்த மாதிரி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சிடுவோம். இப்போ ஒரு சட்டியை வச்சிடுவோம். நல்லா ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடாகட்டும். ஆயில் ஊற்றியாச்சு. வெங்காயம் போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. மல்லி இலை போடுவோம். புதினா, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு, கொஞ்சம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம்.
இந்த பேஸ்ட்டு போட்டாச்சு. வதப்போம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஊற வச்சோம்ல அந்த கடலப்பருப்பு போடணும். நல்லா வதப்போம். கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனு உப்பு போடுவோம். போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா ஊற்றிடுவோம். அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே கழுவி ஊற்றிடுவோம். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுருவோம். கேரட்டு எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். அதில் வந்து வேக வச்சு இந்த பருப்பு போட்டுருவோம். எல்லா பருப்பையும் போட்டுருவோம். வேக வச்சு எல்லா பருப்பையும் போட்டாச்சு. போட்டு கிண்டி விட்ருவோம். எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். வந்தோன்னே பார்ப்போம். மூடி வச்சிருவோம். தால்ச்சா வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருந்தோம் பதினஞ்சு நிமிஷம். இடைய இடையில நான் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு, மூணு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கிண்டி விட்டுருந்தேன். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ரெடி ஆகிடுச்சு. இதை தாளிப்பு தாளித்து விட்ருவோம். இதை பற்ற வச்சுக்குவோம். என்ன சூடு என்ன சூடாகணும்னா வெங்காயம் போட்டுக்குவோம். என்ன சூடாகட்டும் பார்ப்போம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போடுவோம். அப்புறம் எடுத்துக்குவோம். நம்ம அதை எடுத்து தால்ச்சால ஊற்றிடுவோம். வச்சு இது கிண்டி விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.